அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு வாழ்ந்து வந்துச்சாம். ஊர் மக்கள் யாராவது அதோட இடத்து பக்கம் போனா சீறி வந்து கொத்திடுமா. அந்த பாம்போட புற்று இருக்கிற பாதை அந்த ஊருக்கும் பக்கத்து சந்தைக்கும் குறுக்கு வழியாம். அந்த பாம்புக்கு பயந்தே ஊர் மக்கள் எல்லாரும் பல மைல் தூரம் சுற்றி அந்த சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். வேற வழி இல்லாதனால சலிப்போட வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு ஞானி வந்தாராம். அந்த ஞானி மிருகங்கள் கூட பேசுகிற வரம் பெற்றவராம். ஊர் மக்கள் தங்களோட குறைய அந்த ஞானி கிட்ட சொன்னாங்களாம். அவரும் பாம்பு கிட்ட பேசினாராம். இனிமே நீ ஊர் மக்களை கடிக்க கூடாதுன்னு கட்டளையிட்டுட்டு ஒரு வேலையா பக்கத்து ஊருக்கு போனாராம். பாம்பும் அந்த ஞானியோட கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்துக்குச்சாம். ஆனால் அந்த ஊர் மக்கள் சும்மா இல்லையா. வழியில் போகிற சிறுவனுக்கு கூட பாம்பு மேலே இருந்த பயம் போயிடுச்சாம். பாம்பை பார்த்தா அதை கல்லால் அடிக்கிறது, துன்புறுத்துறது, விரட்டி அடிக்கிறதுன்னு நிறைய பண்ணாங்களாம். பாவம் அந்த பாம்பு உடம்புல பல காயங்களோட குத்துயிரும் கொலையுருமா இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த ஞானி பாம்பு புற்று இருக்கிற வழியா ஊருக்கு திரும்பி வரும்போது பாம்போட பரிதாபமான நிலையை பார்த்து என்னாச்சு அப்படின்னு விசாரிச்சாராம். பாம்பு நடந்த கதையெல்லாம் அழுதுகிட்டே சொல்லிச்சான். அந்த ஞானி பாம்பை பார்த்து, அட முட்டாள் பாம்பே, உன்னை மக்களை கடிக்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன், பக்கத்தில் வர்றவங்கள பார்த்து சீரக்கூடாதுன்னு ஒரு தடவை கூட சொல்லலையே அப்படின்னு சொன்னாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்மளோட இயல்பை மற்றவங்களுக்காக எப்போதுமே மாற்றிக்க கூடாது. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.